வணக்கம், நான் உங்கள் தர்மபுரி அதியமான். ஓர் அழகிய குருகுலம். ஆசிரியர் பாடம் நடத்த மாணவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒரு மாணவன் மட்டும் வேடிக்கை பார்த்து கொண்டே இருந்தான். அவனை கவனித்து விட்ட அந்த குரு கேட்டார், நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்கின்ற ஆசையே இல்லையா? ஏன் பாடத்தை கவனிக்க மறுக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த மாணவன் சொன்ன பதில் இருக்கிறது பாருங்கள். வாழ்க்கையில் முன்னேறுவதும் முன்னேறாமல் போவதும் அவனவன் தலைவிதி. என் தலைவிதி என்னவோ யார் அறிவார் என்றான் அந்த மாணவன். குரு எதுவும் சொல்லவில்லை. அன்று மாலை மற்ற மாணவர்களையும் அந்த மாணவனையும் அழைத்து கொண்டு ஒரு கோயிலுக்கு போனார். மலை மேல் இருக்கிற கோயில். இறைவனை தரிசித்து விட்டு அனைவரும் கீழே இறங்கினார்கள். ஒரு கூடையில் நாவற்பழத்தை வைத்திருந்தார் குரு. அந்த சேட்டை செய்யக்கூடிய மாணவனை அழைத்து, இந்த பழத்தை எதிரிலே அந்த மரத்திலே அமர்ந்திருக்கிற அந்த குரங்கிடம் கொடுத்து விடு. கொடுத்துவிட்டு அது சாப்பிட்ட பிறகு நீ அந்த கூடையை எடுத்து வந்துவிடு என்றார். இவனுக்கு படிப்பதில்தான் வேதாந்தம் சித்தாந்தம் பேசுவானோ தவிர இது போன்று குரங்குக்கு பழம் கொடுக்க வேண்டுமானால் ஆர்வத்தோடு செய்வான், படிக்க மட்டும் மாட்டான். வேகமாக சென்றான். அந்த குரங்கிடம் அந்த கூடை நிறைய இருந்த நாவற் பழங்களை கொடுத்தான். குரங்குக்கு பழம் சாப்பிட கசக்குமா என்ன? ஆவலோடு அந்த நாவற் பழங்களை விரும்பி சாப்பிட்டது. சாப்பிட்டு கொண்டே இருக்கும் குரங்கை உற்று பார்த்து கொண்டே இருந்தான் இந்த சீடன். திடீரென்று ஒரு நான்கு ஐந்து நாவற்பழம் கீழே விழுந்து விட்டது. அதை பார்த்தவுடன் குரங்குக்கு வேதனையாகிவிட்டது. ஆனாலும் அந்த பழ கூடையை இருக்க பிடித்து கொண்டு மேலும் சாப்பிட ஆரம்பித்தது. ஆனாலும் அதன் மனதில் வேதனை. இரண்டு பழங்களை சாப்பிடுவது, கீழே இருக்கக்கூடிய பழத்தை உற்று பார்த்து வேதனைப்படுவது. இப்படியே யோசித்து கொண்டும் சாப்பிட்டு கொண்டும் இருந்த அந்த குரங்கு திடீரென்று பழக்கூடையை கீழே விட்டுவிட்டது. பழங்கள் அனைத்தும் மண்ணில் விழ அதை எப்படியாவது பிடிக்க வேண்டும் என்கின்ற முயற்சியில் குரங்கும் அந்த பழங்களின் மீது விழுந்து பழங்கள் அனைத்தும் நசுங்கிவிட்டன. அப்போது பார்த்து அந்த குரு அங்கு வந்தார். அடடா, குரங்குக்கு கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லையே, இதுதான் விதி என்றார் அந்த குரு. உடனே சிரித்தான் அந்த சீடன். என்ன குருவே இப்படி சொல்கிறீர்கள்? ஏறத்தாழ எழுபது எண்பது சதவீதம் குரங்கு முட்டாள்தனமாக நடந்து கொண்டது. ஆதலால் தான் இந்த பழங்கள் கீழே விழுந்து நசுங்கி போய்விட்டன. குரங்கினுடைய அறிவு இல்லாத காரணம்தான் இந்த பழங்கள் இழந்ததற்கு காரணமோ தவிர விதி இங்கு எங்கு வந்தது என்றான் அந்த சீடன். சிரித்த குரு கேட்டார், காலையில் நீ சொன்னாயே வாழ்க்கையில் முன்னேறுவதும் முன்னேறாமல் இருப்பதும் விதி என்று, அப்படியானால் அது மட்டும் சரியா என்றார் குரு. சீடனுக்கு தலையில் கொட்டு வைத்ததை போல இருந்தது. அப்போது குரு சொன்னார், வாழ்க்கையில் விதியின் மீதே அனைத்து பழிகளையும் போட்டுவிடக்கூடாது.
நம்முடைய முயற்சி, பயிற்சி, வெற்றி, தோல்வி ஆகியவற்றையெல்லாம் எப்படி கையாள்கிறோம் என்பதை பொறுத்துத்தான் எல்லாம் அமைகிறது. விதி மட்டுமே முழுமையான காரணமாகிவிடாது என்றார் அந்த குரு. உண்மைதான். நாம் எப்போது பார்த்தாலும் விதியை குறை சொல்வது அல்லது எப்போதோ எந்த காலகட்டத்திலோ இழந்ததை நினைத்து நினைத்து வேதனைப்படுவது, இதுதான் நம்மை மேலும் மேலும் தோல்வி எனும் பள்ளத்திலே தள்ளிவிடுகிறது. இழந்ததை நினைத்து வருத்தப்படாமல் இருப்பதை நினைத்து மகிழ்ச்சி அடைந்து புதிய சிந்தனையோடு புறப்பட்டால் எல்லா நாட்களும் வசந்தமாக மாறும்.
இதுவரைக்கும் anbe Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.